சாருக்கு நம்ம மேல் தாடையில அனைத்து பற்களுமே எடுத்துட்டு உடனே இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடான பற்களும் நம்ம ஒரு வாரத்துக்குள்ளேயே பொருத்திருந்தோம். முதல்ல நம்ம சாருக்கு தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் நம்ம பொருத்திருந்தோம். இப்போ 5 மாதங்களுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது இம்ப்ளான்ட் எல்லாமே எலும்போட நல்லா இணைஞ்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு தற்காலிக பற்கள் எடுத்துட்டு நீண்ட கால ஃபிக்ஸட் பற்கள் இப்போ பொருத்திருக்கோம். சாரோட இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் ஒட்டுமொத்தமா எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம், நான் வந்து சுரேஷ், நார்வேல கனகாலமாக வசிக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பல்லு இல்லை, அதோட நடுவிலேயும் ஒரு பல்லு மாற்ற வேண்டி வந்துட்டுது. எனக்கு இப்போ 59 வயசு. எனக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முதல்ல தற்காலிக பல்லு போட்டு பேருந்து 6 மாத்தால என்ன வர சொல்லி வந்து அவங்க திருப்பி முழுமையாக எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து நிரந்தர பல்லு போட்டு போட்டு விட்டுருக்கு. ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் யாராவது இதை பார்க்குறாக்கள் நீங்கள் மாற்றணும் இதுன்றா ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. உடனடியாக அணுகி இங்கே வந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம்.